சங்கம் வைத்த தமிழுக்கும் சங்க இலக்கணத்துக்கும் முதல் வணக்கம். இலக்கணக் குறிப்பறிதல். தமிழ் இலக்கணம் அணியிலக்கணம் பதினேழு. அணி இலக்கணம். அணி என்பதற்கு அழகு என்று பொருள். அணி இலக்கணம் கூறும் நூல்கள்: தண்டியலங்காரம், மாறனலங்காரம். ஒன்று. இயல்பு நவிற்சி அணி, தன்மை அணி. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளவாறு கூறுவது இயல்பு நவிற்சி அணி ஆகும். சான்று: தோயும் வெண்தறி மத்தொலி துள்ளவும் ஆய வெள்ளவளை வாய்விட் டறவும் தேயும் நுண்ணிடை சென்று வணங்குவம் ஆய மங்கையர் அங்கை வருந்துவார். இப்பாடலில் தயிர் கடையும் ஆய மங்கையரின் தன்மை உள்ளவாறே அழகுபடச் சொல்லப்படுவதைக் காணலாம். எடுத்துக்காட்டு: தமிழ் மொழி இனிமையானது. தென்னை மரம் உயரமானது. இரண்டு. உயர்வு நவிற்சி அணி. ஒரு பொருளின் தன்மையை மிகைப்படுத்திக் கூறுவது உயர்வு நவிற்சி அணி ஆகும். சான்று: உயரமான மலையை விண்ணைத் தொடும் மலை எனவும் வர்ணித்தல். உயரமான வைக்கோல் போரை வானை முட்டும் வைக்கோல் போர் என உயர்த்திக் கூறுதல். எடுத்துக்காட்டு: வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. மூன்று. உவமை அணி. உவமை, உவமேயம் இவ்விரண்டையும் இணைக்கும் உவம உருபு வெளிப்படுத்துமாறு அமைவது உவமை அணி எனப்படும். சான்று: ஊருணி நீர்நிறைத் தற்றே உலகவாம் பேரறி வாளன் திரு. உவமை ஊருணி நீர் நிறைத்தல். உவமேயம் உலகவாம் பேரறிவாளன் திரு. உவம உருபு அற்று. எடுத்துக்காட்டு: போல, புரைய, ஒப்ப, மான, உளர, கடுப்ப இணைய, எய்யப்ப, நேர, நிகர, அன்ன, இன்ன பிறவும். நான்கு. எடுத்துக்காட்டு உவமை அணி. உவமை, உவமேயம் இரண்டும் தனித்தனியாக எடுத்துக்காட்டி இடையில் உவம உருபு மறையுமாறு அமைவது எடுத்துக்காட்டு உவமை அணி ஆகும். சான்று: புறந்தூய்மை நீரால் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். உவமை உடம்பின் தூய்மை நீரால் அமையும். உவமேயம் உள்ளத்தின் தூய்மை உண்மை பேசுவதால் உண்டாகும். உவம உருபு இவ்வணியில் வராது.
ஐந்து. உருவக அணி. உவமானம் வேறு உவமேயம் வேறு எனத் தோன்றாக வகையில் உவமானத்தின் இயல்புகளை உவமேயத்தின் மேல் ஏற்றிக் கூறுவது உருவக அணி ஆகும். சான்று: இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை எருவட்டி அன்புநீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈனவோர் பைங்கூழ் சிறு காலை செய். இன்சொல் விளைநிலம் அன்பு நீர், ஈதல் விதை, அறம் கதிர், வன்சொல் களை, மதிமுகம் மதி போன்ற முகம் உவமை, முகமதி முகம் ஆகிய மதி உருவகம். ஆறு. ஏகதேச உருவக அணி. கவிஞர் தாம் எடுத்துக் கொண்ட பல பொருட்களை உருவகப்படுத்திக் கூறும்போது ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி அதனோடு தொடர்புடைய மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணி ஆகும். சான்று: பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவிக் கடலாக உருவகப்படுத்தி விட்டு கடக்க உதவும் இறைவனடியை தெப்பமாக உருவகப்படுத்தவில்லை. ஏழு. இல் பொருளுவமை அணி. உலகில் இல்லாத பொருளை ஒன்றிற்கு உவமையாக்கிக் கூறுவது இல் பொருளுவமை அணி ஆகும். சான்று: அன்பகத் தில்லா உயர்வாழ்க்கை வன்பார்க்கன் பட்டர் மரத்தளிர்த்தற்று. எடுத்துக்காட்டு: பாலை நிலத்தின் பட்டு போன்ற மரம் தளிர்த்தது போல. எட்டு. பிறிது மொழித்தலணி. புலவன் தான் கருதிய பொருளை நேரடியாகச் சொல்லாமல் அதனோடு தொடர்புடையனவற்றைச் சொல்லி விளங்க வைப்பது பிறிது மொழித்தலணி ஆகும். சான்று: சீழுப்பெய் சாகடும் அச் சிறும் அப்பண்டம் சால மிகுந்து பெயின். ஒன்பது. வேற்றுமை அணி. செய்யுளில் இரு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒப்புமையைக் கூறிய பின்னர் அவற்றை வேறுபடுத்திக் காட்டுவது வேற்றுமை அணி ஆகும். சான்று: தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. பத்து. நிரர் நிரை அணி. சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிரலாக நிறுத்தி நேரே பொருள் கொள்வது நிரர் நிரை அணி ஆகும். சான்று: அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. பதினொன்று. தற்குறிப்பேற்ற அணி. இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞர் தம் குறிப்பினை ஏற்றிக் கூறுவது தற்குறிப்பேற்ற அணி ஆகும். சான்று: இருட்பகை இரவி இரலொளி தன்மையும் கருதிக் காய்வோனோ என்றுயிர்த்து.
பனிரண்டு. வஞ்சப் புகழ்ச்சி அணி. புகழ்வது போலப் பழிப்பதும் பழிப்பது போலப் புகழ்வதும் வஞ்சப் புகழ்ச்சி அணி ஆகும். சான்று: கல்லால் அடித்ததற்கோ காலால் உதைத்ததற்கோ வில்லால் அடித்ததற்கோ வெட்டுகினீர். பதிமூன்று. இரட்டுற மொழித்தல் அணி சீலேடை. ஒரு சொல் இரு பொருள்பட அமைந்து வருதல் இரட்டுற மொழித்தல் எனப்படும். இதனைச் சீலேடை எனவும் வழங்குவர். இது செம்மொழிச் சீலேடை, பிரிமொழிச் சீலேடை என இரு வகைப்படும். பதினான்கு. சொற் பொருள் பின் வருநிலை அணி. செய்யுளில் முன்னர் வந்த சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளைத் தருவது சொற் பொருள் பின் வரு நிலை அணி எனப்படும். சான்று: தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். பதினைந்து. சொல் பின் வருவன நிலை அணி. செய்யுளின் முன்னர் வந்த சொல் மீண்டும் மீண்டும் வந்து வெவ்வேறு பொருளைத் தருவது சொல் பின் வருவன நிலை அணி ஆகும். சான்று: துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. பதினாறு. பொருள் பின் வரு நிலை அணி. செய்யுளின் ஒரே பொருள் தரும் பல சொற்கள் வருவது பொருள் பின்வரு நிலை அணி ஆகும். சான்று: அவிழ்ந்தன தோன்றி அலர்ந்தன காய நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை மகிழ்ந்திதழ் விண்டன கொன்றை விரித்தன கருவிளை கொண்டன காந்தள் குழை. இப்பாடலில் மலர்தல் என்ற பொருளில் அவிழ்தல், அலர்தல், நெகிழ்தல், வில்லல், விரித்தல் ஆகிய சொற்கள் வந்துள்ளன. பதினேழு. வேற்றுப் பொருள் வைப்பணி. புலவர் தாம் கருதிய பொருளை நிலைநாட்ட உலகமறிந்த வேறொரு பொருளைச் சான்று காட்டிக் கூறும் பொழுது பொதுப் பொருளால் சிறப்புப் பொருளையும் சிறப்புப் பொருளால் பொதுப் பொருளையும் விளக்குவதனை வேற்றுப் பொருள் வைப்பணி என்பர். சான்று: உரை முடிவு காலான் இளையோன் என்ற நரைமுது மக்கள் வைப்ப நரைமுடித்துச் சொல்லால் முறை செய்தான் சோழன் குலவிச்சை கல்லாமல் பாகப்படும். இப்பாடலில் கரிகாலன் இளமையில் நரைமுடித்து வந்து வழக்கில் நீதி வழங்கினான் என்பது சிறப்புச் செய்தி.